நான் அதை செய்கிறேன். இதுதான் தேவ சித்தத்தின்படி நடக்கிறது. இதுதான் கீழ்ப்படிதல். நான் பிரசங்கிக்கிறேன், என்னை எதுக்குறாங்க, என்னை சிலுவையில் அறைய போகிறாங்க, என்ன செய்கிறது, என் உயிரை எடுத்துருவாங்க, நான் என்ன செய்யட்டும்? ஏன் இவங்களெல்லாம் மாற்றக்கூடாது? நான் சொல்கிறது இவங்களுக்கெல்லாம் புரிய வைக்க வைக்கக்கூடாது. நான் சொல்கிறது உண்மை தானே சொல்கிறேன், நீங்கள் அனுப்பி தான் நான் வந்திருக்கிறேன், நீங்கள் ஏன் இவங்களோட பேசக்கூடாது? இப்படிலாம் ஆண்டவர் போராடிட்டுல என்னை ஏன் இவ்வளோ கஷ்டத்தில் கொண்டு வைக்கிறீங்க? தாமேலே தான் அவர் பரிதாபப்படலை. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் இப்போ என்ன செய்யணும்? சிலுவை போவா வேண்டாம், இந்த பாத்திரம் நீங்குமா? நீங்கட்டும். இல்லைன்னா இதில் தான் பானம் பண்ணணுமா? பானம் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அவருடைய கீழ்ப்படிதல். மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார். இந்த கீழ்ப்படிதல் தான் எனக்கு வேணும். பிரச்சனைகள் ஒன்று ஒன்றும் ஒரு கீழ்ப்படிதலை சுமந்துக்கிட்டு வருது. நான் அதை செய்யும் பொழுது நான் ஒரு படி மேலே போகிறேன். என் மாம்சம் அழியுது, என் முக்காடு நீங்குது, விருத்த சேதனம் அடையிறேன், அவருடைய மகிமைக்குள்ளாக பிரவேசிக்கிறேன். இது பரலோக வாழ்க்கை. என்னுடைய பிரச்சனைகளை தேவன் தான் தரார், அது நூடா தேவன் தான் நடத்துகிறார். தானாக எங்கிருந்தோ பிசாசு கொடுக்கல. பிசாசுக்கு பிசாசு சர்வ வல்லவன் கிடையாது, தேவன் தான் சர்வ வல்லவர். அவர் தான் பிரச்சனையை தர முடியும். பிசாசால் தர முடியுமானா தேவன் சர்வ வல்லவர் அல்ல. தேவன் தர்றதுனால அந்த கீழ்ப்பிடிதல் நிறைவேறது நிறைவேறும் பொழுது பிரச்சனைகளும் நீங்குது, நீங்குது, முற்றிலும் நீங்குது. தேவைகள் சந்திக்கப்படுது. அவருடைய அன்பு பூரணமாக நான் அனுபவிக்க முடியுது. அவர் நல்லவர். இந்த வாழ்க்கை பரலோக வாழ் வாழ்க்கை. அதனால் கற்க கசடற கிறிஸ்துவை கற்க. மீண்டும் இன்னொரு வாய்ப்பு வரும்போது சந்திப்போமா? வணக்கம்.